என்ன என்ன பிரச்சனை?
நம்ம பதிவு அந்த லாபி போயிட்டு இருக்கு. அவரு இது இப்போ ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு அறுநூறு பேர் கொண்ட குழு ஒன்று அமைக்கிறாங்க.
நாத்தாக்காலையா?
ஆமா, நாதாக்கால இல்ல, பாக்கியராஜன். நீங்க நாதாக்காவே விட்டுருங்க, சீமான் பேச பாக்கியராஜன் தான், அத்தனையும் பாக்கியராஜன், சேதுராமலிங்கம் தான்.
பாக்கியராஜன் ம் ம்
நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா சீமான் கருத்தியல் பேசப்படுதா அப்படின்னு தான் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு கிட்டத்தட்ட பதினேழுல வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சிருக்கோம்.
இல்ல, நான் என்னைக்கோ இத சொன்னேன்.
நம்ம
கட்சி வந்து வெளியில வந்து தலைமை கழக பேச்சாளர் தான் சீமானு.
ஆமா,
கட்சி வந்து பாக்கியாவோடதுன்னு சொன்னேன்.
அதை சொல்லிட்டேன். நம்ம வந்து ரெண்டாயிரத்தி எப்ப அதை வெளியிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு நினைவு இருக்கும். ரெண்டாயிரத்தி
என்ன காரணம்னா, அந்த தேர்தல் நேரத்திலேயே அனைத்து விதமான வந்த நிதி ஆதாரத்தையும் தன்னுடைய பேர்லயும் தனக்காகவும் ஒதுக்கிட்டான் பாக்கியா.
அண்ணே மூன்றரை கோடி ரூபாய்க்கு விசிஆர்ல வீடே வாங்கியிருப்பான் போலண்ணே.
அது எனக்கு தெரியும். அது பசங்க போயிட்டு வந்த வரைக்கும் எனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ
ஸ்விம்மிங் பூலோட இருக்கிறது அது வேற.
அந்த பின்னாடி வர்ற அந்த கியூ சிக்ஸ் ஆடி ம்
சிங்கப்பூர்ல ஒரு பெரிய அமௌண்ட் அவன் ஃப்ரெண்ட்ஸ் மூலமா ரொட்டேஷன்ல விட்டது தெரியுமோ?
அது இந்த வந்த பணம் தானே, இதுக்கு வந்ததை அங்கேயே ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டினது தானே.
அதுதான் கோவமா கூப்பிடுறாரு பாக்கியாவை.
ம்
அப்ப பாக்கியாவுக்கு விஷயம் வந்துருச்சு.
ம்
என்னடா பண்ணி வச்சீங்க,
ம்
வந்தது பாதியிலே நிக்கிதான் சிங்கப்பூர்ல, என்ன அது அப்படின்னு கேட்டுட்டாரு.
ம் ம் ம்
உடனே இவன் என்ன பண்றானோ, நேரா வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டு,
ம் ம்
அண்ணன் அண்ணன் ரொம்ப நாளா அந்த டிவி பிளாஸ்மா டிவி செட் எல்லாம் போயிடுச்சுன்னாரு.
ம்
உடனே ஃபோன் பண்ணி கார்ல பெரிய பெரிய டிவி எல்லாம் ஒன்றரை லட்ச ரூபா டிவி அது இது எல்லாம் வருது வீட்டுக்கு.
ம் ம்
வந்து எல்லாத்தையும் புதுசா ஹோம் தேட்டர் இது இதெல்லாம் செட் பண்றான்.
ம்
இவர் வந்து பார்த்துட்டு ஹீன்னு சிரிச்சிடுறாரு.
ம்
மாத்திட்டாரா தம்பி அப்படின்ட்டு. மாத்திட்டேன்னா சொல்லுங்க எது கூப்பிட்டீங்க அப்படின்னு.
ம் ம் ம்
ஒன்னும் இல்லை தம்பி, அதை அப்புறம் பேசிக்கலாம், முடிஞ்சு போச்சு.
ம்
அதுதான் செய்வாங்க, அப்படியே வச்சிருப்பாங்க அவரை. மேடைக்கு மேடை ஒரு கட்சியோட தலைமை பேச்சாளர் மாதிரி அவரை வச்சுப்பாங்க.
வச்சுக்குவாங்க வச்சுக்குவாங்க.
அங்கங்க கூப்பிட்டீங்களா பேசுன்றுவாங்க, அவ்வளவுதான்.
ம் ம்
கோவப்படுறதா ஆளுமைன்னு நினைச்சிட்டாரு. எங்க நான் சொல்றேன்னா, ஒரு விஷயம் எல்லாரும் வீட்டுல உட்காந்து ஹால்ல பேசிட்டு இருக்கும்போது கயலண்ணி வந்து ஏதோ குறுக்க பேசுறாங்க.
ம் ம்
நம்ம தம்பி ஒருத்தன் அங்க இருக்கிறான்.
ம்
அப்படி கயலண்ணி பேசும்போது இவன் பாக்கியா வந்து கோவப்படுறான் அவங்கள்ட்ட.
ம் ம்
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதாட்டி நீங்க வே வேலையை பார்த்துட்டு போங்க, நீங்களா இல்ல தலைவர் வச்சுக்காங்க, வேலையை பார்த்துட்டு உள்ள போங்க அப்படின்னு இவன் பேச அண்ணன் தலை குனிஞ்சு உட்காந்துருக்காரு.
ம் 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 ம்
அவங்க கோவமா உள்ள போயிட்டாங்க. அதனாலதான் வந்து மனுஷந்திலே சம்மந்தி சம்மந்தின்னு அவன்கிட்ட ஒட்டி உட்காந்துருக்கான்.
ம் ம்
ஆல்ரெடி அவன் ஐம்பது நூறு சி வந்து சிங்கப்பூர்ல வச்சிருக்கான், யூஎஸ் ஒதுக்கி வச்சிருக்கான், எங்கெங்கயோ ஒதுக்கிட்டான்.
ம்
பல தொகுதிகள் வந்து இவங்க அடிமையா இருக்கிற பசங்க, இவங்களோட பேசிக்கிற அந்த மாதிரி லாபியில இருக்க பசங்களை ரெடி பண்ணிட்டான்
இது சீமானை வீழ்த்திட்டு இவன் வருவானே அடுத்தது.
பாக்கியா.
ஆமா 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 ஆமா.
இவனை வெளிநாட்டுல இருந்து உள்ளதுக்கு ஒரு ஐநூறு பேரை வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கான். நம்ம
ஆமாண்ணே.
ஒரு அஞ்சாறு குரூப் போட்டு வெளிநாட்டுக்காரங்களை மட்டும் நிதி கொடுக்குறவங்க மட்டும் டைரக்டா அவன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கான் எல்லாரையும் பாக்கியா.
ம். ஆம் ஆமா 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 ஆமா. நீங்க இப்போ இப்போ இதுல வரும்பொழுதே பண்ணிடுவானே, உட்காந்துட்டு செல்லுலயே எல்லாத்தையும் எவ்வளவு வேணும்னு உடனடியா அவனால ஒரே நேரத்துல பத்து இருபது கோடி சரட்டிட முடியும்ண்ணே.
ம் அதான் அந்த அளவுக்கு தான் இருக்கிறான் அவன்.
ஆமா, டக் நல்ல எதிர்காலம்லாம் தூக்கி வெளில எறிகிறாங்க.
சீமானுக்கு எல்லாமே தெரியும். ஒரு கேட்கல, கட்சி காலி பண்ணிட்டாங்க எங்க பார்த்தாலும்.
அது முடிஞ்சிச்சுண்ணே, அது முடிஞ்சிச்சு, அதிகாரத்துக்கு வராது. இப்ப கூட பாருங்க.
இதுலயே சீமான் இப்ப நாம் தமிழர் கட்சி என்ன தெரியுங்களா பண்ணும், இவனும் இவனும் இந்த எச்ச நாய்ங்களாம் ஐடியா கொடுத்து இவனை என்ன பண்ணுவான்னு நான் சொல்றேன் கரெக்டா.
ம் ம்
கூட்டணி யாரோடையும் சேர மாட்டாங்க, தனிச்சு நிப்பாம்பாங்க.
ம் ம்
எம்பி எலெக்ஷன் ஒரு தடவை பாத்துருவோம் நின்னுன்னு சொல்லிட்டு எல்லா நாற்பது தொகுதிக்கும் எம்பி கேண்டிடேட் எல்லாம் செலக்ட் பண்ணி நிப்பாட்டுவாங்க.
ம்
ரகசியமா சந்திச்சு டிடி விட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு அமௌண்ட் கேட்பாங்க.
ம்
என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க, உங்களுக்கு நான் ஓட்டு போட சொல்ல மாட்டேன்.
ம் ம்
ஹலோ,
ம் சொல்லுண்ணே சொல்லுண்ணே, கேட்குதுண்ணே.
ஒண்ணு திமுகவை எடுத்து பீட்டனா அவங்களுக்கு எதிராக ஓட்டு வந்துடும் உங்களுக்கு
ம்
அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கிடுவாங்க. இது நல்லா செய்வாங்க.
ம் ம் கூட இருக்க தம்பிங்க தான் இப்போ எல்லாமே முட்டாள் அண்ணன் மாதிரி நிற்கிதே, அவன் சொல்கிறது தானே கேட்குது.
ம் நிறைய பேர் சைலண்ட் ஆயிட்டாங்க.
இல்லை அவரு ஆ
முக்கியமான ஆட்கள் நிறைய பேர் சைலண்ட் ஆயிட்டாங்க கட்சியில.
ஒன்லி இப்போ தம்பிங்க தான், இவங்க வச்சிருக்க ஆட்கள் தான் இணைய முழுக்க. என்ன பேசுகிறோம், என்ன செய்கிறோம், எவனை திட்டுறோம், ஆப்போசிட்ல பேசுகிறவன் யாரு, ஒன்றும் தெரியறது இல்லை.
கோவிந்தா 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 கோவிந்தா.